பார்ட்டியில் கலந்துக்கிட்டு குத்தாட்டம் போடுறத நான் பார்த்துருக்கேன்.
அது நாங்களும் பார்த்துருக்கோம் சில வீடியோஸ்ல.
அப்புறம் என்ன
சூப்பர், எல்லார பத்தியும் சூப்பரா சொல்லிட்டீங்க. இதுல ஃபைனல் டச்சா இப்ப இருக்கிற நடிகர்கள் அது மாதிரி பண்றாங்களா? இந்த ஒரு ஆஃப்டர் பார்ட்டியா இருக்கட்டும், ஒரு சக்சஸ் பார்ட்டியா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான அக்கேஷன்ல.
இல்லை விஷயம்.
சல்லிப்பையில கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறதாண்டா சேனல் நடத்துற. உனக்கு என்ன திவாகர் மேல பிரச்சனை? திவாகர் வந்து பயில்வான் ரங்கநாதனோட கேவலமான ஒரு ரைட்டரா? பயில்வான் ரங்கநாதன் வந்து திரைத்துறையில இருக்கவங்களை பத்தி அசிங்கமா பேசாத திவாகர் பேசுற. பயில்வான் ரங்கநாதன் உன் கூட உட்காந்து எத்தனை இன்டர்வியூல எவ்வளவு நடிகைகளை பத்தி எவ்வளவு அசிங்க அசிங்கமா எத்தனை நடிகர்கள் இந்த நடிகர் இப்படி குடிப்பாரு, ரஜினிகாந்த் வந்து சைடு இல்லாம குடிப்பாரு, கமலஹாசனுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு எல்லாத்தையும் பேசுனது யாரு? பயில்வான் ரங்கநாதன். உன் இன்டர்வியூல தான் உட்காந்து பேசியிருக்காரு. என்ன இப்ப வந்து யோகியா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, சூர்யா தப்பா பேசுறாரு. இந்த மாதிரி ஆள்கள்லாம் வளர்த்தி விடக்கூடாது. வளர்த்தி விட்டது யாரு? வளர்த்தி விட்டது யாருடா? இன்னைக்குமே இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு முத முதல்ல ஆச்சு இல்ல, அதுக்கு பேர் கொடுத்ததுக்கு காரணம் யாரு? இதே சேனல் தான் அந்த அளவு கூப்பிட்டு எல்லா கோமாளித்தனத்தையும் பண்ண வச்சு இன்டர்வியூ எடுத்தீங்க. அப்படியே வந்து இது சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய கேடு, இதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அவ்வளவு யோக்கியனா நீ? ராக்கெட் ராஜா, ஆர்கே சுரேஷ், இந்த மாதிரி எல்லா கேஸ்ல மாட்டினவங்களையும் உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்திருக்கேன், ப்ரமோஷன் பண்ணுங்க.
வரிச்சூர் செல்வம்
வரிச்சூர் செல்வம் இவ்வளோ நகையை போட்டுட்டு அவரை வந்து ஃபுல்லா மாஸ் பிஜிஎம் போட்டு மக்கள் ஆதரவுன்னு இவரு சொல்லும் போது, ஓ ஒரு உட்டோப்பியால வாழ்றீங்க. அந்த ஆள் சொல்றான், அதே வாண்டையாரே சொல்றாரு, மக்கள் ஆதரவு, இங்க இருக்கிற எல்லா மக்களும் நமக்கு சொந்தம். பாருங்க, வீட்டுல பதினாறு கார் வச்சிருக்கோம், பதினஞ்சு கார் வச்சிருக்கோம் அப்படின்னா, சார் ரோல்ஸ் ராய்ஸ் எப்ப சார் வாங்குனீங்க, அது ஒன்லி இன்வைட்னு சொல்லுவாங்களே சார் அப்படின்னு கேவலமா கொஞ்சம் கூட வெக்கம் மான சூடு சொரணம் எதுவும் இல்லாம ப்ரமோட் பண்ற சேனல் தானே அது.
இல்ல, அவங்க கிட்ட ஃபைட் பண்ணிடல, வேலைக்கே போகாம உங்களுக்கு எப்படி Rolls Royce car car வந்தது?
Rolls Royce car வந்துச்சு, அப்பஞ்சத்துல உட்காந்துங்கிறியே உனக்குலாம் வெக்கமா இல்லையான்னு கேட்க வேணாம். ஐயோ சூரியனாவை பத்தி பேச, சூரியன் சூர்யாவை பத்தி வழக்கறிஞர் பாலு எவ்வளவு பேசினார்ல, கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூடா, என்ன சூர்யாவை பத்தி தப்பா பேசுறீங்க, இதே மாதிரி வாக் அவுட் பண்ணவி வழக்கறிஞர் பாலுவை பண்ணிருவியா நீ? அதாவது அதிகாரம் இருக்கிறவன் பணம் இருக்கிறவன்ட்டெல்லாம் போய் குனிஞ்சு நின்று அவன் போடுற அஞ்சு பத்து பிச்சையை வாங்கிட்டு ப்ரமோட் பண்றது, அதிகாரம் இல்லாதவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் திவாகர் மாதிரி ஏகப்பட்ட பைய கோமாளிகள் இருப்பாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நீ கதற விடுவா, அதுக்கு நாங்க விசில் அடிக்கணும், பா ஒரு பெரிய சமூக அநீதியை தட்டி கேட்டாரு. மாரி செல்வராஜ் அவ்வளோ உணர்வு பூர்வமா பேசுறாரு சாதியை ஒடுக்குதல் பத்தி. அவர் கூட உக்காந்து தின்னுட்டு சாதியோட ஆமா இல்ல இந்த காலத்துல எல்லாம் யாரு சாதி பாக்குறாங்கன்னு கேட்கறவங்களுக்குலாம் இது ஒரு பதிலடியா இருக்கும் அப்படிலாம் பேசிட்டாரு.
அந்த டைம்ல நமக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகும். ஆ, இந்த ஆங்கருக்கு இவ்வளோ சமூக பொறுப்பு நிறையா.
சோசியல் கான்சியஸ்னஸா. அதுக்கு அடுத்த வாரமே திருப்பூர் சுப்பிரமணியத்தை உட்கார வச்சுக்கிட்டு, சார் இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவங்களா சார், பென்சில் வரானுங்க சார், பென்ட்லியில வரானுங்க சார், காசு இருந்தா பெரியவங்க, காசு இல்லைன்னா சின்னவங்க, அப்படிதானே சார் அப்படின்னு அந்த அளவுக்கு செயின் சக் அடிக்கிறது. இந்த பொழப்புக்கு திவாகர் மாதிரி இருக்கிறது இப்ப மேலுங்கிறேன்.
ஆங்கரோட பேரு
தமிழ்நாட்டுல ஜாதி பேரை போட்டு சுத்துற உனக்கெல்லாம் என்ன யோகியதை இருக்கு, என்ன பேசுறதுக்கான அருகதை இருக்குது?
இப்போ லெஜண்ட் அவரு தான் படம் எடுத்தாரு, அவரெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது மாதிரி எடுக்க முடியும்.
ம் கூப்பிட்டு வச்ச கிளி You are wrong அப்படின்னு ஒரு சீன் இருக்குமே, அந்த ஒத்த சீனுக்காக கேளு. திவாகர்கிட்ட கேட்ட கேள்வியில லெஜண்ட் சரவணா கிட்ட கேளு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு நேர்காணல் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். அது வந்து இப்போது வாக் அவுட் இன்டர்வியூனா அது இன்னுமே வந்து பிரபலமாக போகும். அது ஆங்கருக்கும் சரி அந்த சேனலுக்கும் சரி ஏதோ ஒரு வகையில் அது ஒரு இன்கமாவோ இல்லை ஒரு பிரபலமாக பேசப்படுவதாகவோ அந்த இன்டர்வியூ வந்து மாறிடும். அது மாதிரி சில தினங்களாக ஒரு இன்டர்வியூ நம்ம watermelon star diwakar அவர் தன்னோட ஆக்டிங் ஸ்கில்ஸை இப்போ டிக்டாக் ரீல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே ஆக்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி அவரும் பண்ணி அந்த ஒரு சீன் அந்த வாட்டர்மெலான் கஜினி சீன் வந்து ஃபேமஸ் ஆகி அவர் வந்து அது மூலமாகவே பிரபலமாகவும் ஆயிட்டாரு.
ம் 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 ம்
திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்குது, பல்வேறு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்
அது மாதிரி ஒரு சேனலில் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்தாரு. ஒரு வாக் அவுட் இன்டர்வியூவாக அது மாறி இருக்குது.
ம்
உங்களுடைய ஃபேஸ்புக் தளத்தில் அதை விமர்சனம் பண்ணி ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. அந்த பார்வையில தான் பார்க்கணுமா, இல்லை அவர் வந்து ஆக்டிங்னு சொல்லிட்டு தன்னை கோமாளியாக சித்தரிக்கிறாரு, அதை வச்சு அவர் பழைப்பு நடத்துறாரு, அதை வந்து கேள்விக்குட்படுத்தினார் அந்த ஆங்கர் அப்படின்னு அதை எடுத்துக்கலாமா?
ம் ம் இப்போ யாருமே வந்து திவாகருக்கு சப்போர்ட்டு, திவாகரை வளர்த்தி விடணும், திவாகரின் உரிமைக்கு அப்படிலாம் பேசல.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்தாலும் ஒரு கோமாளி அப்படின்றது தெரியும், முதல்ல இருந்து நம்மளுக்கு தெரியும். ஏன் ஏன்டா அதெல்லாம் வளர்த்தி விடுறீங்க? சரி, அவங்கவுங்களுக்குன்னு அவங்க டிக்டாக்லேயோ ரீல்ஸ்லையோ போடுறதுக்கு உரிமை இருக்குது, அது போடுறாரு. அதை நீ ஏன் எடுத்து ஊதி பெருசாக்கி அந்த அளவுக்கு ஆக்டிங் ஸ்கில் இருக்க மாதிரி நீ நேரடியாக ஐயோ நீ ஒழுங்கா நடிக்கலன்னு சொல்லலை, அந்த ஆளுக்கு ஏதோ பெருசாக நடிக்க தெரிஞ்ச மாதிரியே ஒரு நாடகத்தை போட்டு நீ அந்த ஆளை ஏமாத்தி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இன்டர்வியூ எடுத்த பிரபலப்படுத்தின. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீ ஏன் அவரை உட்கார வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்தி அதை வந்து ஒரு பெரிய கெத்தாக, ஏன்னு கேட்டால் அவர் சூரிய தப்பா பேசுறாரு, சூர்யா தப்பா பேசுறாரு, இந்த மாதிரி ஆள்கள்லாம் வளர்த்தி விடக்கூடாது. வளர்த்தி விட்டது யாரு? வளர்த்தி விட்டது யாருடா? இன்னைக்குமே இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு முத முதல்ல ஆச்சு இல்ல, அதுக்கு பேர் கொடுத்ததுக்கு காரணம் யாரு? இதே சேனல் தான் அந்த அளவு கூப்பிட்டு எல்லா கோமாளித்தனத்தையும் பண்ண வச்சு இன்டர்வியூ எடுத்தீங்க. இன்னொன்னு அப்படியே வந்து இது சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய கேடு, இதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அவ்வளோ யோக்கியனா நீ? ராக்கெட் ராஜா, ஆர்கே சுரேஷ், இந்த மாதிரி எல்லா கேஸ்ல மாட்டினவங்களையும் உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்திருக்கேன், ப்ரமோஷன் பண்ணுங்க.
வரிச்சூர் செல்வம்.
வரிச்சூர் செல்வம் இவ்வளோ நகையை போட்டுட்டு அவரை வந்து ஃபுல்லா மாஸ் பிஜிஎம் போட்டு அலற விட்டாரு, சதற விட்டாரு அப்படின்ட்டு அவர் வந்து நாங்கள் இங்கே இது வச்சிருக்கோம். அப்புறம் வந்து போய் வாண்டையார் கூட உட்காந்து சாப்பிட்றது. அந்த ஆள் வந்து நாங்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகாக வச்சிருக்கிற சொத்து, நாங்கள் வந்து ஒரு திருவிழா நடத்தினா பதினாறாயிரம் பேர்த்துக்கு விருந்து போடுவோம்னு சாப்பிட்டுக்கிட்டே இந்த போடுவோம், அதை போடுவோம், இதை போடுவோம், பாருங்க கட்டின கட்ட திருவிழா வரைக்கும் இருக்கிற தோப்பெல்லாம் எங்களுது அப்போ அப்படின்னு ஃபுல்லாக ஒரு பண்ணையார்த்தனத்தை நம்ம, நீங்கள் வந்து முதலாளித்துவத்தை வந்து ஆதரிக்கிறது கூட வேற, அது இப்போ நவீனம். ஏற்கனவே ஒழிச்ச ஒரு பண்ணையார்த்தனத்தையே நீங்கள் வந்து தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து படம் போட்டு காட்டுறீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பண்ணையார் ஆதரவாக வந்து சின்ன கொன்று நாட்டாமன் படம் எடுத்தா எல்லாம் காரி துப்பிடுவான்னு தெரியும். அதனால இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல்களை வச்சு ப்ரமோட் பண்றான். நீங்களும் போய் வெக்கமே இல்லாமல் நிக்கிறீங்க, அவன் சொல்றது எல்லாத்தையும் கேட்குறீங்க. பாருங்க, வீட்டில் பதினாறு கார் வச்சிருக்கோம், பதினஞ்சு கார் வச்சிருக்கோம் அப்படின்னா, சார் ரோல்ஸ் ராய்ஸ் எப்போ சார் வாங்குனீங்க, அது ஒன்லி இன்வைட்னு சொல்லுவாங்களே சார் அப்படின்னு கேவலமா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொல்றேன் எதுவும் இல்லாமல் ப்ரமோட் பண்ற சேனல் தானே அது.
இல்லை, அவங்க கிட்ட ஃபைட் பண்ணிடல, வேலைக்கே போகாம உங்களுக்கு எப்படி Rolls Royce car car வந்தது?
Rolls Royce car வந்துச்சு, அப்பஞ்சத்துல உட்காந்து திங்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்க வேணாம். மக்கள் மக்கள் ஆதரவுன்னு இவரு சொல்லும் போது, ஓ ஒரு உட்டோப்பியால வாழ்றீங்க. அந்த ஆள் சொல்றான், அதே வாண்டையாரே சொல்றாரு, மக்கள் ஆதரவு இங்க இருக்கிற எல்லா மக்களும் நமக்கு சொந்தம். யோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலையா, நீ இல்லைன்னா பொழப்பு இல்லை அப்படின்னு நீ வந்து அவங்க நிலத்தை பறிச்சிருவ, அவங்களுக்கு வந்து கூலி தர மாட்டா அப்படின்னு கையை கட்டி நிக்கிறாங்கய்யா அப்படின்னு உன்னால கேள்வி கேட்க முடியுமா? முடியாது இல்ல. என்ன இங்க மட்டும் வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்க? அப்புறம் சமூகத்துக்கு சீர்கேடாம். இந்த அகோரி கலையரசன் ஒருத்தன் தான் இன்னும் இருக்கான். அவன் இப்ப அகோரி இல்லையான், அவனே இப்ப ஒத்துக்கிட்டான். அப்பெல்லாம் ஏமாத்தின மக்கள்னு ஒத்துக்கிட்டான். அவன் ஏமாத்தும் போது முழுக்க முழுக்க அவன் மந்திர சக்தியை பத்தி இன்டர்வியூ எடுத்தது யாரு? அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் ஆன சண்டையை வச்சு இன்டர்வியூ எடுத்தது யாரு? வார வாரம் ஒரு இன்டர்வியூ. பயில்வான் ரங்கநாதன் எவ்வளோ, அதாவது திவாகர் திவாகர் வந்து பயில்வான் ரங்கநாதனோட கேவலமான ஒரு ரைட்டரா? பயில்வான் ரங்கநாதன் வந்து திரைத்துறையில இருக்கவங்களை பத்தி அசிங்கமா பேசாத திவாகர் பேசுறாரா? நான் இன்னும் சொல்றேன், திருப்பி திருப்பி திவாகருக்கு முட்டு கொடுக்காது, திவாகருக்குலாம் முட்டு கொடுக்காது. அதான் சொல்றேன், அந்த கோமாளி அது ஏதோ இப்ப கத்திக்கிட்டு போட்டோம். நான் என்ன கேட்கறேன், பயில்வான் ரங்கநாதன் ஏன் எனக்கு அதுதான் பிரச்சனையே.
அவர் நடிக்கிறத விட இவன் அதிகமா நடிக்கிறான்றது
அதாவது அந்த அளவுக்கு நடிக்க தெரியல திவாகருக்கு, உனக்கு நடிக்க தெரிஞ்சிருக்கு. பயில்வான் ரங்கநாதன் உன் கூட உட்காந்து எத்தனை இன்டர்வியூல எவ்வளவு நடிகைகளை பத்தி எவ்வளவு அசிங்க அசிங்கமா எத்தனை நடிகர்கள், இந்த நடிகர் இப்படி குடிப்பாரு, ரஜினிகாந்த் வந்து சைடு இல்லாம குடிப்பாரு, கமலஹாசனுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு எல்லாத்தையும் பேசுனது யாரு? பயில்வான் ரங்கநாதன். உன் இன்டர்வியூல தான் உட்காந்து பேசியிருக்காரு. என்ன இப்ப வந்து யோகியா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க? ஐயோ சூரியனாவை பத்தி பேச, சூரியன் சூர்யாவை பத்தி வழக்கறிஞர் பாலு எவ்வளவு பேசினார்ல, கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூடா, என்ன சூர்யாவை பத்தி தப்பா பேசுறீங்க, இதே மாதிரி வாக் அவுட் பண்ணவி வழக்கறிஞர் பாலுவை பண்ணிருவியா நீ? அதாவது அதிகாரம் இருக்கிறவன் பணம் இருக்கிறவன்ட்டெல்லாம் போய் குனிஞ்சு நின்று அவன் போடுற அஞ்சு பத்து பிச்சையை வாங்கிட்டு ப்ரமோட் பண்றது, அதிகாரம் இல்லாதவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் திவாகர் மாதிரி ஏகப்பட்ட பைய கோமாளிகள் இருப்பாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நீ கதற விடுவா, அதுக்கு நாங்க விசில் அடிக்கணும், பா ஒரு பெரிய சமூக அநீதியை தட்டி கேட்டாரு. அதுக்கு தான் அந்த முத்துக்கால டெம்ப்ளேட் போட்டேன், இனிமேல் சமூக அநீதியை நீங்க தான் தட்டி கேட்கணும் அப்படின்னு. பெரிய திடீர்னு புரட்சி வந்து இதெல்லாம் நம்மளால எப்படி சுயமரியாதை, என்ன சுயமரியாதை வேண்டி கிடக்குது? மாரி செல்வராஜ் அவ்வளோ உணர்வு பூர்வமா பேசுறாரு சாதியை ஒடுக்குதல் பத்தி. அவர் கூட உக்காந்து தின்னுட்டு சாதியோட ஆமா இல்ல இந்த காலத்துல எல்லாம் யாரு சாதி பாக்குறாங்கன்னு கேட்கறவங்களுக்குலாம் இது ஒரு பதிலடியா இருக்கும் அப்படிலாம் பேசிட்டு
அந்த டைம்ல நமக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகும். ஆ இந்த ஆங்கருக்கு இவ்வளோ சமூக பொறுப்பு நிறையா.
சோசியல் கான்சியஸ்னஸ். அதுக்கு அடுத்த வாரமே திருப்பூர் சுப்பிரமணியத்தை உட்கார வச்சுக்கிட்டு, சார் இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவங்களா சார், பெஞ்சில் வரானுங்க சார், பென்ட்லியில வரானுங்க சார், இவனுங்கெல்லாம் வந்து சமூக சேவை செய்ய மாட்டானுங்களா, எல்லா திருடங்க அப்பப்பன்னு பேசுறதையும், ஓ அப்ப வந்து காசு இருந்தா பெரியவங்க, காசு இல்லைன்னா சின்னவங்க, அப்படிதானே சார் அப்படின்னு அந்த அளவுக்கு செயின் செக் அடிக்கிறது. இந்த பொழப்புக்கு திவாகர் மாதிரி இருக்கிறது இப்ப மேலுங்கிறேன். அந்த அளவு தான் என்ன பண்றாங்கிறது வெளிப்படையா பண்றான்.
மாத்தி மாத்திலாம் பண்ணல. அவன் கோமாளியா தான் இருக்கிறான். அவன் தன்னைத்தானே ஒரு பெரிய புடிங்க மாதிரி நினைச்சுக்கிறான். சூர்யாவோட தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சுக்கிறான். எல்லாமே அப்படி பண்ணிக்கிறான் அப்படின்றது அவன் கன்சிஸ்டன்டா இருக்கான். நீ என்ன பண்ற? இன்டர்வியூக்கு இன்டர்வியூ உன்னோட தோரணையை மாத்திக்கிற, எல்லாத்தையும் பண்ற, எல்லா சமூகத்துல இருக்கிற எல்லா கேடு கட்டவனையும் ப்ரமோட் பண்ற. நான் இந்த ஒரு சேனல் ஒரு ஆங்கர்னு சொல்ல, இது மாதிரி இப்ப பல சேனல்கள் இருக்குன்னு தெரியும். அண்ணாமலைக்கும் விழா போட்டு எடுப்பானுங்க, அடுத்த வாரம் திருமாவையும் கூப்பிட்டு விழா போட்டு எடுப்பானுங்க. ஏண்டா, அதாவது அம்மா அண்ணாமலையை பேசும்போதும் நீங்க ஒரு இளைஞர் ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்க, இளைஞர்களை ஒன்று திரட்டுறீங்க. அடுத்த வாரம் திருமாக்கும் இளைஞரை இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கும் சமூக நீதி கருத்தை கொண்டு செல்வதற்கும் முக்கிய பாத்திரம்.
ஒரே ஸ்கிரிப்ட், ஒரே இடம், ஒரே ஆங்கர், கெஸ்ட் மட்டும்தான் வேற வேற.
ஒரே ஆங்கர், கெஸ்ட் மட்டும்தான் வேற. ஏண்டா இல்ல நீ வந்து சொல்லு, இப்ப இளைஞர்கள் மனதில் ஆட்கொண்டவர் அண்ணாமலையா திருமாவா? நீ சொல்லு, ரெண்டு பேரும் எப்படி வந்து ஒரு இளைஞரை வந்து கவர்ந்து இழுக்க முடியும்?
நம்மால ராக்கெட் ராஜான்ட்டு போயினே இருப்பாப்புல.
அதான் ராக்கெட் ராஜா இருக்கிற எல்லா சல்லி பயிலும். அதாவது நீங்க போய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிரபலமான சிட் ஃபண்ட் கேஸ்ல ஊழல் பண்ணவன் இல்ல இந்த வந்து வெளியில ஃபாரின்ல போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேனல்கள் வந்து எடுத்து ப்ரமோட் பண்ணிருப்பானுங்க. ஏன் இன்ன வரைக்கும் என்ன போட்டுக்கிட்டு இருக்க? நீ வந்து கூழாங்கல் பிசினஸ் பண்ணா வந்து பெரிய பணக்காரன் ஆகலாம், நீ வந்து பாசிவ் இன்கம் ரோட்ல கிடக்கும் லெதர் அதை எடுத்து போட்டு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணு. இந்த மாதிரி பார்த்து இளைஞர்கள் சீரழிகிற, மக்கள் ஏமாறுற எல்லா கோமாளிகள் ஃப்ராடு பயிலையும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து ப்ரமோட் தானே பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னும் இப்ப என்ன புரட்சியாளர்கள் எல்லாத்தையும் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரேட்டுகள், பெண்ணுரிமை மீட்பாளர்கள், சூழியல் போராளிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்க. சல்லி பயில கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறதாண்டா சேனல் நடத்துற. உனக்கு என்ன திவாகர் மேல பிரச்சனை?
இப்போ கருப்பு படத்துல அந்த கஜினி சீனை அவங்க ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதை ஏன் பண்ணாங்கன்ற கொஸ்டினை திவாகரும் கேட்கல, அந்த இன்டர்வியூல கேட்கல.
ம் ம்
இப்போ நம்மளும் கேட்கலாம்ல, அவன் திவாகர் பண்றதை பார்த்து தான் அவன் அதை வச்சிருக்காங்க.
ம்
இப்போ அப்படின்றப்ப அவன் வளர்ந்துதானே வரான், அதுல அவருக்கு என்ன பிரச்சனை, அந்த ஆங்கருக்கு என்ன பிரச்சனை?
அதான் அதான் இப்ப வெக்கமா இல்லையான்ற மாதிரி நம்மளுக்கு அதை பார்க்கும்போது இருக்கு. ஆனா அதை தாண்டி வைக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, இதை இதை பார்க்கும்போது ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வந்து ஆர்ப்பரிப்பாங்க, படத்துக்கு வர்றதுக்கு தூண்டுதல் இருக்கும் அப்படின்னு தானே வைக்கிறாரு. கஜினி சீனை ஏன் வைக்கணும்? கஜினியில ஆயிரம் சீன் இருக்கு. சூர்யா நடிச்ச பேரழகன், பிதாமகன், இந்த மாதிரி ஏகப்பட்ட படத்துல சூர்யாக்குன்னு ட்ரேட்மார்க், மௌனம் பேசியதெல்லாம் அத்தனை இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு இதை வைக்கிறது. அதுவும் பாருங்க, முன்னாடி வந்து ஐயா எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு பாட்ஷா படத்தோட டைலாக் இது பண்றாரு, பேபி டேடி is ஹோம்னு இன்னொரு படத்தோட பஞ்ச் டைலாக். அந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய படங்கள் பெரிய வசனங்களை வைக்கிறதுக்கு நடுவுல நீ இதை வைக்கிற அப்படின்னா அந்த அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு வரவேற்பு இருக்குன்ற மாதிரி தான் நம்ப நம்பல ஆர்ஜே பாலாஜி நம்பி வச்சிருக்காரு. அப்ப அதை திவாகருக்கு நீங்க திவாகரை பாராட்டுறாரு வளர்ந்துட்டாருன்னு சொல்ல தேவையில்ல. அதுக்கே திவாகர் போய் திருப்பி கொச்சப்படுத்துறீங்க. திவாகர் பண்ணாருன்னு தானே வச்சிருக்கீங்க, வச்சிருக்காங்க. அந்த ஆள் பண்ணலன்னா எதுக்கு வைக்கணும்? ஸோ அது இல்லாமல் நீங்கள் வந்து சூர்யா பற்றி திட்டிவிட்டாரு, சாந்தனுவை பற்றி திட்டிவிட்டாரு, வெங்கட் பிரபு பற்றி திட்டிவிட்டாரு, எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அந்த ஆள் வாக் அவுட்லாம் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு லெக்சர் அடிக்கிறீங்கல்ல, அதுதான் வந்து யாரை ஏமாத்துறா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த சேனல்கள், இந்த இது நான் திவாகர் பிரச்சனைன்ற சொல்ல, தொடர்ந்து இந்த சேனல்கள் பற்றி உங்களுக்கே தெரியும், நம்ம எப்பயுமே போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா மூட நம்பிக்கைகளையும் மக்களுக்கு ப்ரமோட் பண்ணுறது. அங்கே போயிட்டு அந்த அத்திவரதர் சிலையை பார்த்துட்டு வந்தால் நடந்த ஆச்சரியம், ஒரு வாரத்தில் அவர்களுக்கு நடந்த ஆச்சரியம் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க அறியாதவங்க அந்த இந்த கோயிலுக்கு போனேன் அந்த கோயிலுக்கு போனேன் போயிட்டு வந்து ஒரு வாரத்தில் வந்து டாக்டர் வந்து குழந்தை பிறந்ததுன்னு சொன்னார் அப்படின்றத வீடியோ எடுத்து ஏதாவது வந்து மந்திரத்தோட போட்டு நீங்கள் ப்ரமோட் பண்ணுறது. இல்லை எவனாச்சும் இப்போ ஒன்றும் இல்லை, அஜித்குமார் இறந்து போனார் அப்படின்னா அஜித்குமார் மரணத்துக்கு காரணமாக இருந்தால் நிக்கிதாவை கூப்பிட்டு அவங்களுக்கு பாலிஷ் பண்ண ஒன்று இன்டர்வியூ. எல்லா குற்றவாளிகளும் தங்களுக்கான சமூக ஊடகத்தில் ஆதரவை திரட்டிக்கொள்ள இந்த மாதிரி சில்லற சேனலுக்கு போய் காசு கொடுக்குறாங்க. இப்போ இது இங்கே வந்து இப்போ அது திருமாவோ இல்லை பெரிய போராளிகளையும் அவங்க கூப்பிட்டுருப்பாங்க, இல்லை நான் நானும் கூட போய் இன்டர்வியூலாம் கொடுத்துருப்பேன். இப்போ எங்கள் இப்போ இந்த மாதிரி நபர்களையும் எடுப்பாங்க. ஆனால் அதே சமயம் அதாவது இந்த இந்த போராளிகள் இல்லை இந்த சமூகத்துக்கு செயல்படுபவர்கள் இவர்கள்ட்ட இருந்து இன்டர்வியூ எடுக்கிறது என்னன்னா, இதுவும் ஒரு கண்டென்ட், இது ஒரு பேக்கேஜ், இது ஒரு கமர்ஷியல், அவ்வளோதான். இதுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கிறது அப்படிங்கிறனால மொத்தம் எடுக்கிறாங்க இல்லையா. பாருங்க, இதையும் காட்டுறாங்க அதையும் காட்டுறாங்க, இவங்க நடுநிலையா இருக்காங்க. நடுநிலையா எப்படி இருப்பா? அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கம்யூனிஸ்டுகள் வேறையா சொல்றாங்க, திராவிட இயக்கத்தாளுங்க வேறையா சொல்றாங்க. கம்யூனிஸ்டுகள் திராவிட இயக்கத்தால திட்டுறாங்க, நீங்க ஏன் சாதிய பிரச்சனையில இது இது பண்றீங்க. அப்ப திராவிட இயக்கால கூப்பிட்டு எடுக்கிறீங்கன்னா ஒரு பிரச்சனையில ரெண்டு பக்கத்தை நீங்க சொல்றீங்க, அப்ப நடுநிலையா இருக்கிறீங்கன்னு ஒத்துக்கலாம். நீங்க கம்யூனிஸ்டுகள்ட்டையும் திராவிட இயக்காளர்கள்ட்டையும் எடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஜாதி வெறியனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் தரப்பு,
இல்லை, அவரே ஒரு ஜாதி பேரை தானே தூக்கி சுமந்துட்டு இருக்காரு,
ஆமா அந்த ஆங்கர் அதான். அப்புறம் வந்து இவரு நம்ம செகண்ட் ஷோ அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. பார்த்தா ஃபேஸ்புக்கில் வந்து அவர் பேரே வந்து ஜாதி பேரோட தான் இருக்குது.
ஆங்கரோட பேரு.
தமிழ்நாட்டில் ஜாதி பேரை போட்டு சுத்துற உனக்கெல்லாம் என்ன யோகியதை இருக்கு, என்ன பேசுறதுக்கான அருகதை இருக்குது? அப்போ அப்படி இருக்கும்போது நீ இன்னொருத்தனை வச்சு கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துவ. ஆஹா, எவ்வளோ பெரிய சமூக புரட்சி. முதல்ல திவாகர் பிரச்சனையெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா? இந்த மாதிரி எல்லா காலத்துலேயும் சினிமாவை சுற்றி ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் அந்த சாலிகிராமத்துல இருந்து டீ கடைக்கு போனீங்கன்னா ஒரு ஒரே டைமில் ஒரு பத்து பேரை பார்க்கலாம். ஒரு அறுபது பேர் எழுபது பேர் எப்படி நிற்பாங்க, ஒரு பத்து பேரை பார்க்கலாம். அறுபது வயசு ஆயிருக்கும். அவங்க இன்னுமே என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, நான் அடுத்த மாதம் படம் பண்ண போகிறேன், நாற்பது வருஷமா இப்படி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அவங்க. அதை அவங்க நிஜமாலுமே நம்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. அவ்வளோதான், ப்ரொடியூசர் ஓகே சொல்லிட்டாரு, கதை சொல்லிட்டேன், ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு பார்க்கும்போது சினிமா துறை மேலே ஒரு பெரிய பயம் வரும். எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுத்து மக்களின் வாழ்க்கையை ஏகப்பட்ட நபர்களின் வாழ்க்கையை இந்த மாதிரி வச்சிருக்கு. அது சினிமா துறையின் பிரச்சனை இல்லை, போகிற நபர்களும் அந்த மாதிரி ஒரு மாயையில போவாங்க நிறைய பேர்.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு பத்து சதவீதம் பேர் இல்லை ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இப்போ திவாகர் மாதிரி ஒரு ரூட் எடுத்து அந்த மாதிரி எல்லா காலகட்டத்திலையும் வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்க. ஏன் பவர் ஸ்டார் எப்படி நடிச்சாரு? பவர் ஸ்டார் வந்து திவாகர் மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் அவர் பேசும்போது கொஞ்சம் தெளிவாக பேசுகிற நபர்ன்றதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் விட்டுருவோம். எல்லா காலகட்டத்திலையும் நடிக்கவே தெரியாம வேற ஏதாவது ரூட். இப்போ திவாகர்ன்றவருக்கு ரீல்ஸ் ஒரு ரூட்டா இருக்குது, பவர் ஸ்டாருக்கு அந்த ப்ரொடக்ஷன் காசு கொடுக்கறது ஃபினான்ஸ் அப்படின்ற ஏதாவது ரூட் இருந்திருக்கும். இன்னொருத்தருக்கு வேற ஏதாவது ரூட் இருந்திருக்கும். திடீர்னு இப்போ பா இப்போ சொல்லுவாங்க, பாரத் ராஜா வயல் ஒருத்தரை பார்த்தாரு, அவர் அவர் வந்து இதை கோமாளித்தனம் பண்ணிட்டு இருந்தாரு, படத்துல தூக்கி வச்சாருன்னு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூட்ல எல்லா காலத்துலயும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் சமூகத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையா திவாகர் மாதிரி ஆகுறாங்கன்றது?
இல்லை இல்லை இப்போ இப்போ லெஜண்ட் அவரு தான் படம் எடுத்தாரு, அவரெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது மாதிரி எடுக்க முடியும்
ம் கூப்பிட்டு வச்ச கேள்வி you are wrong அப்படின்னு ஒரு சீன் இருக்குமே, அந்த ஒத்த சீனுக்காக கேளு. திவாகர்கிட்ட கேட்ட கேள்வியில லெஜண்ட் சரவணா கிட்ட கேளு. ஏன் இப்போ வந்து ஸ்ரீகாந்தை வச்சு ஒருத்தவங்க படம் எடுத்தாங்கல்ல, ஒரு அம்மா, அந்த அம்மா அவங்களே ஹீரோயினா போட்டு ப்ரொடியூசரா நடிச்சாங்களா, அவங்கள கூப்பிட்டு கேளு. இந்த மாதிரி யாரை கூப்பிட்டு கேட்ப? ஒன்றுத்துக்கும் வக்கு இல்லாம பிசியோதெரப்பி தான் நானே டாக்டர்னு சொல்லிட்டு தெரியும் அந்த ஆளை கூப்பிட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறது. அந்த ஆளும் தெரியும், அந்த ஆளை கிழிச்சா அந்த ஆளு ஒரு ரிப்ளைக்கு ஒரு கோமாளித்தனம் பண்ணுவான், லைவ் போடுவான், எல்லாம் ஆல் கேப்ஸ்ல போட்டு ஸ்டேட்டஸ் போடுவான் அப்படின்னு தெரியும். அப்ப என்னன்னா இதுவே ஒரு பெயிட்டு. இந்த பெயிட்டுக்கு நீ வந்து சுயமரியாதை சமூகம் அப்படின்லாம் பேசாத அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை. அது மாதிரியான ஆங்கர்கள் தானே வந்து இப்போ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இப்போ அது சேனல் மூலமாக வர்றதுனால இல்லை இவரு தன்னை ப்ராப்ளமாக காமிச்சிக்கிறதுனால
இல்லை இல்லை அது நான் என்ன பேசுறதுக்கும் ரெடி, ஸ்கிரிப்ட் என்ன வேணாலும் கொடு, என்ன ப்ரொமோஷன் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்றதுக்கு ரெடி அப்படின்றத எப்படி விற்கணும் அப்படிங்கிறதுக்கு யார் ரெடியா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வித்து போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அதை அப்படியே பூசி மொழுகி எப்படி விற்கணுமோ அது.
இது இவன்றது கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சுலன்னு சொல்றேன். இது இந்த ஒரு ஆங்கர் ஒரு சேனல்ன்றது பிரச்சனை கிடையாது. பொதுவாகவே சமூகத்தில் வந்து நீங்க வந்து அந்தரங்கங்களை பேசுவது, உண்மைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை ஊதி பெருக்குவது, கான்ஸ்பிரசி தியரி பேசுறது, மாயைகளை பற்றி பேசுவது, இல்லை வந்து ஒரு பிரபலங்களை பற்றி சார் அவர் வந்து எப்படி சார் அவர் சாப்பிடும்போது எப்படி சார் சாப்பிடுவார், வலது கையில சாப்பிடுவாரா இடது கையில சாப்பிடுவாரா சார், அவர் வந்து சைட் டிஷ்லாம் தொட்டுவாரா சார் சரக்கு அடிக்கும் போது, அவர் காரை விட்டு இறங்குனாங்களே சார், அப்போ நீங்கள் அவரை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா சார், எப்படி சார் உணர்ந்தீங்க? இதெல்லாம் ஒரு கேள்வி கேள்வி வெங்காயமாடா. இதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி பத்திக்கிட்டு வரும். அதாவது ஒரு ஒரு பெரிய நடிகர் நடிக்கிறார், ஒரு மாஸ்டர் படம், இல்லை ஒரு தர்பார் படம், இல்லை குட் பேட் அக்லி படம், இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் படம்லாம் இருக்கும். அதில் வந்து பல வருடங்கள் கஷ்டப்பட்டு சினிமா துறைக்கு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருபது நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷம் அஜித் சார் கூட நடிச்சது எப்படி இருந்தது, இது இது வந்து அந்த சு அந்த நடிகரோட சுயமரியாதைக்கு இழுக்கு இல்லையா? இந்த மாதிரி எல்லாத்தையும் எனக்கு மாஸ்டர் படம்லாம் வந்தபோது அர்ஜுன் தாஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அர்ஜுன் தாஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக் கிடைச்சிருக்கு. ஒரு விஜய் படத்தில் நடிக்கின்றது அர்ஜுன் தாஸ்க்கு ஒரு பெரிய பிரேக்.
ஆனா எவ்வளவு உழைப்பு போட்டிருப்பாரு அர்ஜுன் தாஸ், அது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. அதுக்கு முன்னாடி நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு படம் வந்தது, அவரு ஒரு ஹாரர் படம். அந்த படம்லாம் பார்த்தா அர்ஜுன் தாஸ் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாரு. தம் அடிச்சு தம் அடிச்சு தம் அடிச்சு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கிற மாதிரியே சீன்ஸ் நடிச்சு, அதுக்காக அவர் பார்த்தாலே தெரியும் பிஹைண்ட் the scene அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டரை கூப்பிட்டு வந்துட்டு நீங்க வந்து ரஜினி கூட நடிச்சது எப்படி இருந்துச்சு, விஜய் கூட, அதுவும் என்ன மாதிரி கேட்கறது சார், அந்த காரை அவர் திறந்து வருவார் சார், அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு சார்னா, இவங்க என்ன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவாங்கன்னா அதை பத்தி ஒண்ணுமே சொல்றதுக்கு பெருசா இருக்காது. இப்ப மணிகண்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கமல் ரஜினி வந்து டீகோட் பண்ணி சொல்றாரு. ஏன்னா அதுல வந்து சொல்றது கண்டென்ட் இருக்கு. ஆனா அது மாதிரி வெத்தா கேட்கும் போது இவங்க ஒரு ப்ரெஷர் ஆயிடுறாங்க. ப்ரெஷர் ஆயிட்டு யோசிச்சு யோசிச்சு சார் அவரை மாதிரி வர முடியுமா சார், என்ன சொல்றேன்னு பேசும்போது யோசிப்பாங்க, ஏதாவது ஒண்ணு இப்ப நல்லதா சொல்லுமேன். அப்ப அந்த அளவுக்கு தள்ளி அதை ஒரு தம்ப்நெயில்ல வச்சு ப்ரமோட் பண்ணி படத்துல இருக்கிற ப்ரொடியூசர்ட்டையோ இல்ல வந்து அந்த நடிகர்கள்ட்டையோ அவங்க பிஆர் ஹோட்டல்ல காசு பாக்குறதுக்கு இந்த மாதிரியான ஒரு போக்கை உண்டாக்கியிருக்கீங்களே, இதுவே ரொம்ப ரொம்ப கேடானது. சமூகத்துல இந்த பேரிகேட் பீட்டர்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேரிகேடை தள்ளிட்டு போயிட்டாரு, போலீஸ் பிடிச்சிச்சுன்னா அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது. என்ன பேரிகேடு தள்ளுறது வந்து ஒரு பெரிய கலையா?
இன்னும் இன்னொரு ஆபத்தான போக்கா இல்லை அசிங்கமான போக்கா என்னன்னு தெரியல. இப்போ வந்து ஒரு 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 பொண்ணு வந்து ரீல்ஸ் போட்டு ஃபேமஸாக இருக்குன்னா அந்த பொண்ணு வந்து மேரேஜ் வந்து மேரேஜ் பண்ணி அவங்க ஹஸ்பண்டோட கப்புள் இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் நடக்குது.
ம்
அப்போ ஹஸ்பண்ட் தனியாக, இப்போ இந்த பெண்ணு தனியாக எடுத்து அதை இன்டர்வியூ பார்க்குறாங்க. மறுபடியும் அவங்கள டைவர்ஸ் ஆகுது.
ம்
அதுக்கப்புறமா அவங்க மறுபடியும் அவங்க மறுமணம் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதை மறுபடியும் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இது ஒரு தொடர் செயினாக போயிட்டே இருக்காது.
இது ரொம்ப கேவலமா. அதுவும் என்ன பண்றது அப்படின்னா, இந்த கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்ல லைட்டா பிரச்சனை வரும்போது கீழே கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் போடுவான், நீ இவனோட தொடர்புல இருந்தா அவனோட தொடர்புல இருந்தா அதனாலதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏதாவது போடுவான். உடனே அந்த மூணாவது நம்பரையும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது, அந்த மூணாவது நம்பர் கூட தொடர்பு இருக்கான்னு அந்த பொண்ணுகிட்ட உட்கார வச்சு இன்டர்வியூ கேவலமா கேட்கறது. இது என்ன ஒரு போக்கு? நான் இந்த முன்னாடி சொன்னால அந்த அகோரி பையன், அவன் அவன் ஒய்ஃபோட பிரச்சனையா ஆறு மாசம் தொடர்ந்து கவர் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. எந்த மக்கள் நலனுக்கு இதெல்லாம் எடுத்தா? இதெல்லாம் நாட்டு மக்கள் வந்து டெய்லி உட்காந்துட்டு ஓ இந்த பையன் வீட்டுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கறதுக்கா மக்கள் இருக்கிறாங்க. அப்ப முழுக்க முழுக்க மக்கள் விரோதமாக மக்கள் வந்து தற்குறித்தனமா சிந்திக்கணும்னு, மக்கள் வந்து எப்பயுமே அந்தரங்களுக்குள்ள போய் மற்றவங்களை பத்தி கிசு கிசு பேசிட்டு இருக்கணும், வக்கரமா சிந்திக்கணுன்ற போக்கை உருவாக்கிட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து எவனோ ஒரு புள்ள பூச்சி அடிச்சுவிட்டு நாங்க வந்து பெரிய யோக்கியன் அப்படின்னு வேஷம் போடுறது இருக்குல்ல, இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
பயில்வான் ரங்கநாதன் பேசினா மற்றவர்கள் பேசினா போகுது, அப்போ மக்கள் விரும்புறதானே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றாங்க.
ம் மக்களை மக்கள் எதை விரும்பணும்னு யாரு மக்களை டியூன் பண்றது? இப்ப ஒரு இப்ப ஜிகே இருக்காரு, மிஸ்டர் ஜிகே இருக்காரு, அவர் அறிவியல் ரீதியாக போடுறாரு, மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா? அதிகம் லட்சம் பேர் பார்க்குறாங்களா இல்லையா? இவர் இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன், இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸோ பாய் ஒருத்தர் சூப்பராக போ போடுவார் எல்லாத்தையும்.
பாய் ஒருத்தர்
ஏ டு டி கூட அந்த முன்னாடி வந்து இந்த இந்த இன்ஃப்ளூயன்சர் சண்டைக்கெல்லாம் முன்னாடி அவர் லேப்டாப் பற்றி போடுறது, டெக்னாலஜி பற்றி போடுறது, டேப் பற்றி போடுறது, பிசி பில்டிங், அதெல்லாம் எத் எத்தனையோ பேர் பார்க்குறாங்க.
பிசி பில்டிங்.
நான் என்ன சொல்றேன்னா, சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லலை. சாய் சித்ரா இன்டர்வியூ பார்க்குறோம், சினிமா இன்டர்வியூ எவ்வளோ நல்லா இருக்கு, எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுது சினிமாவை பற்றி. ஸோ அது என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும், அறிவியலாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும் மக்கள் அதை பார்க்குறாங்கங்க. ஒரு லட்சம் வியூஸ், ரெண்டு லட்சம் வியூஸ் அசால்ட்டாக போகுது. மக்கள் எல்லாத்தையும் பார்க்க தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள டியூன் பண்ணால் அதையும் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இதுக்கெல்லாம் டியூன் பண்ணால் அப்புறம் எப்படி வாண்டையார் காசு தருவார்? அப்புறம் எப்படி கேஸில் மாட்டினவெல்லாம் காசு தருவான் உனக்கு ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு? அப்போ உனக்கு கோர் அதுதான் இருக்கு. அந்த கோருக்கு நெருக்கமானது என்ன இருக்கு? இப்போ கேஸ்ல உள்ள போனவனை வந்து நீ ப்ரமோட் பண்ண என்ன பண்ணும்? ஏற்கனவே இருக்கிற சமூகத்துல இருக்கிற கேவலங்களை எல்லாம் நியாயப்படுத்தி நீ பேசணும். பயங்கரமா நிரூபிச்சிருப்பாங்க ஏதாவது ஒரு குற்றத்தை. ஆனா அதுல போயிட்டு இல்ல இல்ல அவங்களோட தொடர்பு இருந்தது, இவங்களோட தொடர்பு இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கும் மர்மம் என்ன, மர்மத்தை உடைப்போம், திரையை கிழிப்போம் இப்படின்னு நீ போட்டு எல்லா அசிங்கத்தையும் கொண்டு வந்து மக்கள் முன்னாடி போட்டு இதெல்லாம் நியாயம், இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை எத்தனையோ லாயரை இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஏதாவது ஒரு லாயரை லேபர் ரைட்ஸ்க்குன்னு அவங்க இன்டர்வியூ எடுத்திருப்பாங்கன்னா கிடையாது. சூழியல் பிரச்சனை இன்டர்வியூனா கிடையாது. ஆனா கள்ளக்காதலுக்கு எப்படி டைவர்ஸ் வாங்கி கொடுத்தோம், ஹஸ்பண்ட் எப்படி வந்து போன்ல வந்து வீடியோ எடுத்தாரு அப்படிங்கிறத பத்தி எத்தனை இன்டர்வியூ எடுத்து போட்டிருப்பேன் இந்த சேனல்ல. இந்த சேனல் சொல்றேன், இந்த மாதிரி வேலை பார்க்குற எல்லா சேனல்லையும் சொல்றேன். அப்ப நீ மக்களை எதை நோக்கி தள்ளிக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது நீ தாண்டா திருட்டு பையா அப்படின்னு கை காட்ட வேண்டிய தேவை நம்மளுக்கு இருக்கு. மக்கள் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, நான் என்ன சொல்றேன்னா, இந்த மக்களை இந்த சேனல்லாம் க்ளோஸ் பண்ணுங்கிறது இல்ல, இந்த சேனல்கிட்ட இருந்து இந்த விஷயங்களை டிமாண்ட் பண்ண மக்களையும் நம்ம உந்தி தள்ளணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.